பாஜக தலைமையிலான மத்திய அரசை தமிழ்நாடு முதலமைச்சரும் திமுக தலைவரான ஸ்டாலின் தொடர்ந்து விமர்சித்து வருகிறார். கடந்த ஆண்டு பட்ஜெட் அறிவிக்கப்பட்ட நிலையில் தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டுள்ளதாக கூறினார். தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் மேலும் பட்ஜெட்டில் தமிழகம் புறக்கணிக்கப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் கடந்த ஆண்டு நடைபெற்ற நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்கவில்லை. இந்நிலையில் இந்த ஆண்டு நிதி ஆயோக் கூட்டத்தில் முதலமைச்சர் MK.STALIN கலந்து கொள்ள இருப்பதாக தகவல் வெளியானது. இதனை விமர்சித்து பேசியிருந்தார் அதிமுக பொதுச் செயலாளரும் தமிழ்நாடு எதிர்க்கட்சித் தலைவருமான EDAPADI PALANISAMY. டாஸ்மாக் முறைகேடு தொடர்பாக அமலாக்கத்துறை சோதனை நடத்தி வரும் நிலையில் திமுகவுக்கு சிக்கல் ஏற்பட்டிருப்பதாகவும் அதன் காரணமாகவே ஸ்டாலின் டெல்லி பயணம் மேற்கொள்கிறார் என்றும் குற்றம் சாட்டியிருந்தார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டிருந்த எக்ஸ் பதிவில், மத்திய அரசு தமிழ்நாட்டை புறக்கணிப்பதால் நிதி ஆயோக் கூட்டத்தை நான் புறக்கணிக்கிறேன் என்று வீராவேசமாக பேசிய பொம்மை வேந்தர் ஸ்டாலின் தற்போது நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்க டெல்லிக்கு புறப்படுகிறாராம். தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு தேவை என்றால் போகாதவர் தன் குடும்பத்திற்கு ஒரு தேவை என்றதும் செல்கிறார். அன்று 2Gக்காக அப்பா டெல்லி சென்றார். இன்று டாஸ்மாக் தியாகி தம்பி வெள்ளை கொடைக்கு வேலை வந்துவிட்டதோ, படுத்தே விட்டார் ஐயா, எல்லாம் தம்பி படுத்தும் பாடு என்று கூறியிருந்தார். இந்நிலையில் எடப்பாடி பழனிசாமிக்கு பதிலடி கொடுத்திருக்கிறார் தமிழ்நாடு முதலமைச்சர் MK.STALIN. இது தொடர்பாக எக்ஸ் பதிவில், தமிழ்நாட்டிற்கான நியாயமான நிதி உரிமையை நிதி ஆயோக் கூட்டத்தில் வெளிப்படுத்த 24ஆம் தேதி டெல்லி செல்கிறேன். சசிகலா முதல் அமித்ஷா வரை ஆள் மாறினாலும் டேபிளுக்கு அடியில் காலை பிடிக்கும் பழக்கம் மாறாத எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமிக்கு இதனை கண்டு ஏன் வலிக்கிறது? பாஜகவுடன் கூட்டணி கிடையாது என்று அடித்துச் சொன்ன நாக்கின் ஈரம் காய்வதற்குள் ஒரே ரெய்டில் புலிகேசியாக மாறி வெள்ளை கொடி ஏந்த சென்ற எடப்பாடி பழனிசாமி என்னை பார்த்து வெள்ளை கொடி ஏந்தியதாக பேச நா கூசவில்லையா? இந்த ஸ்டாலினின் கை கருப்பு சிவப்பு கழக கொடியை ஏந்தும் கை, பேரறிஞரால் தூக்கிவிடப்பட்ட கை, கலைஞரின் கரம் பற்றி நடந்த கை. என்னாலும் உரிமை கொடியை தான் ஏந்துவேன், ஊர்ந்து போக மாட்டேன். இன்றைக்கு கூட தமிழ்நாட்டின் உரிமைக்காக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துள்ளேன். கொண்ட கொள்கையில் உறுதியாக நிற்பேன். தமிழ்நாட்டிற்கான நிதியை போராடி பெறுவேன் என்று அவர் கூறியுள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.